சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகும் அவலம் காண்கிறோம். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் தனது வசூல் பணத்தை எண்ணிக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கும் ஒரு நடிகனை நாம் தலைவன் என தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டும் அவனுக்கு பாலாபிஷேகம் என்ற பெயரில் பணத்தை விரயம் செய்யும் சமூகத்தையும் பார்க்கிறோம். பேச தெரியாத குழந்தையின் கைகளில் அலைபேசியை கொடுத்து அதை பெருமையாக பார்த்து ரசிக்கிறது இந்த சமூகம். நைட் 2 மணிக்கு மிட்நைட் பிரியாணியை குடும்பத்துடன் சென்று சாப்பிடுவது கௌரவமாகிவிட்டது இந்த சமூகத்தில். குழந்தைகளுக்கு உணவுக்கு பதிலாக ஸ்லோ பாய்சன் பெற்றோராகிய நாமே கொடுக்கிறோம். நம் தலைமுறைகள் மலடாவதற்கு மருந்துகள் நாமே கொடுக்கிறோம். நம் தலைமுறையின் மரணத்தை பார்க்கும் முதல் தலைமுறை நாம் தான். பிள்ளையை பெற்ற பெற்றோர்களே, நம்மில் பலர் பிள்ளைகளை உருவாக்கவில்லை. அதிக வருமானம் கொடுக்கிற ஜெர்சி மாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்மில் எத்தனை குழந்தைகளுக்கு அறிமுகமில்லாத ஒரு மனிதனிடம் உரையாட தெரியும்? நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? முதலில் அதை சொல்லிக் கொடுங்கள் குழந்தைகளுக்கு. நம்மில் எத்தனை பேர் குழந்தைகளுக்கு தலைக்கணத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் வேறுபாடு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? அதை சொல்லிக் கொடுங்கள் முதலில். எத்தனை பேர் குழந்தைகளுக்கு தமிழே என் சமயம், தமிழே என் அடையாளம் என நம் தாய்மொழி தமிழில் பிற மொழி கலவாமல் பேச சொல்லிக் கொடுக்கிறோம்? இனி சொல்லிக் கொடுங்கள். பெற்றோரின் மாத வருமானம் எத்தனை குழந்தைகளுக்கு தெரியும்? அதை கொண்டு எப்படி குடும்பம் நடத்துகிறோம் என தெரியுமா குழந்தைகளுக்கு? அதை சொல்லிக் கொடுங்கள். உங்கள் கஷ்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டாம், ஆனால் நீங்கள் எப்படி வருமானம் ஈட்டுகிறீர்கள் என்பதை சொல்லிக் கொடுங்கள். அது தெரியாததால் தான் இன்றைய தலைமுறை லட்சத்தில் வருமானம் ஈட்டியும் இஎம்ஐ வாழ்க்கையில் தொலைத்து விழி பிதுங்கி நம்பிக்கை இழந்து தற்கொலை முடிவை எடுக்கிறார்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்ள எதிர்நீச்சல் போட சொல்லிக் கொடுங்கள். எத்தனை குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ உடல் வெட்கம் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுங்கள். 10 வயதில் அணியும் ஆடை எது, பருவ வயதில் அணியும் ஆடை எது, இரவில் அணியும் ஆடை எது என பொதுவெளியில் அணியும் ஆடை எது என்று வேறுபாடுகளை சொல்லிக் கொடுங்கள். பலரின் பிள்ளைகளுக்கு ஐபோன் விலை தெரியும். வந்த திரைப்படம், வரப்போகும் திரைப்படம், வராத திரைப்படம் போன்ற எல்லா திரைப்படத்தின் வசூல் என்ன என்று புள்ளி விவரம் வரை சொல்லுவார்கள். ஆனால் அன்றாடம் நாம் உண்ணக்கூடிய உணவின் அரிசி விலை தெரியுமா நம் பிள்ளைகளுக்கு? அவர்கள் சாப்பிடும் உண்ணும் காய்கறி விலை தெரியுமா? அதை சொல்லிக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு. நம் பிள்ளைகளில் பலருக்கு பில்கேட்ஸையும் எலான் மாஸ்கையும் தெரியும். ஆனால் நம் மொழிக்காக, இன வளர்ச்சிக்காக இன்னுயிர் துறந்த தியாகிகளின் தியாக வரலாறு தெரியுமா? முதலில் நாம் அவர்களை நினைத்து பார்க்கிறோமா? நம் மண்ணின் தியாக வரலாறுகளை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். எப்போதுமே உறவுகளை எதிரிகளாக கட்டமைத்து அவர்கள் மூளையில் ஏற்றாமல் உறவுகளின் அவசியம் பற்றி சொல்லிக் கொடுங்கள். உறவுகளை ஒதுக்க விட்டால் அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்கள் ஒதுக்குகிற முதலாவது உறவு நாமாக தான் இருப்போம். அதை சொல்லிக் கொடுங்கள். எப்படி உறவுகளை நாம் பேணி காக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுங்கள். வாழ்க்கை என்பது வெறும் வேடிக்கையும் ஆடம்பரமும் பணம் ஈட்டுவதும் மட்டுமல்ல, மன நிறைவாக சந்தோஷமாக வாழ்வது எப்படி என்பதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த மனித சமுதாயத்திற்கு பெற்றோர்களாகிய நாம் முதலில் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமையை குழந்தைகளை அறம் சார்ந்தும் அறிவு சார்ந்த பிள்ளைகளாகவும் வளர்ப்பது. அறிவு என்பது ஏடுகளில் படித்து தெரிந்து கொள்வதல்ல. நாம் கற்றுக்கொள்ளும் அனைத்தையும் நாம் புத்திக்குள் இறக்கி என்னவாக வெளிவருகிறது என்பதை பொறுத்துதான் அறிவு. சிந்திக்க தூண்டுவதுதான் அறிவு. தன்னுள் எழும் கேள்விகளுக்கு தானே விடை காண்பதுதான் அறிவு. அப்படிப்பட்ட அறிவை குழந்தைகளுக்கு வழங்குங்கள். நம் எதிர்காலத்திற்கு நம் தமிழ் பாரம்பரிய பண்பாடுகளை சொல்லிக் கொடுங்கள். நம்முடைய உடை என்னவென்று சொல்லிக் கொடுங்கள். பாரம்பரிய ஆடை என்னவென்று சொல்லிக் கொடுங்கள். பெரியவர்களை பார்த்தால் வணங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். கை கூப்ப சொல்லிக் கொடுங்கள். கை கொடுக்க சொல்லிக் கொடுக்காதீர்கள். கெட்டி பிடிக்க சொல்லிக் கொடுக்காதீர்கள். அவர்களை வாங்க என்று வரவேற்க சொல்லிக் கொடுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாலே நம் தமிழ் பாரம்பரிய கலைகள் வளரும் என்பதற்கு ஒரு சான்று இதுதான். நன்றி, வணக்கம்.
அம்மா சோபியா ராணி சொல்லிய கருத்துக்கள் அன்றாடம் நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியது. ஆழ்ந்த அர்த்தமுள்ள அறிவார்ந்த இந்த கருத்துக்கள் அனைவரும் அதை நல்லா சிந்தித்து செயல்படணும். இது விளையாட்டுக்கோ நேரப்போக்கோ சொன்ன கருத்து இல்லை. இப்ப நம்ம கலாச்சாரம் தெருவிலையும் வீதியிலையும் கடையிலையும் எப்படி சீரழியுது பாருங்க. புது பேண்ட்டை வாங்கி இங்க கிழிச்சு விட்டுக்கிறாங்க, புது ஷர்ட்டை வாங்கி இங்க கிழிச்சு விட்டுக்கிறாங்க. எங்கெல்லாம் தெரியக்கூடாதோ அங்கெல்லாம் தெரிகிற மாதிரி கிழிச்சு விடுறாங்க. இதான் கலாச்சாரம். இந்த கலாச்சார சீரழிவு நம்ம அழிச்சிடும். தயவு செய்து நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகளுக்கு தமிழராகிய நாம் நமது கலாச்சாரத்தை, பண்பாட்டை, பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். சொல்ல தவறினா அது அந்நிய கலாச்சாரத்துக்கு தானாகவே போய்விடும், அழித்துவிடும். எனவே அன்பு தாய்மார்களே, என் பெற்ற உறவுகளே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நாம எப்படி வளர்க்கிறோமோ அப்படித்தான் நம்ம குழந்தை வளரும். தானா வளர்ந்து விட்டா தருதலையா போயிடும். அம்மா சொன்ன கர்த்தருடைய ஆழ்ந்த கருத்துக்களை நல்லா சிந்தித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய குரல் கேட்டீங்களா? யாரை கேட்டீங்களா? கேட்டீங்களா?
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தூத்துக்குடி மாநகராட்சி கேட்டீங்களா? இப்ப கேட்டீங்களா? ஆட எந்த மணி இருக்கு வாவுல இப்ப கேட்டீங்க? ஓகே. அதாவது முழுக்க முழுக்க நல்லதை விதைத்துக் கொண்டே இரு, அப்பதான் என்ன செய்ய முடியும்? செடி இந்த விதை விதைச்சு விதை வந்து முளைச்சி செடியாகி மரமாகி காய்க்கும். நான் பள்ளிக்கூட ஆசிரியராக இருக்கிற இந்த 10 ஆண்டுகளுமே எனது மாணவர்களுக்கெல்லாம் முழுக்க முழுக்க பாசிட்டிவ் சிந்தனைகள் தான். அதாவது நம்ம நெகட்டிவாக பேசினாலே அந்த குழந்தைகளுடைய மனசு பாதிக்கப்படும். ஆகையால் வீட்டில் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளிடம் நல்லதை விதைத்துக் கொண்டே இருக்கு, அப்பதான் என்ன செய்வாங்க, சாதிப்பாங்க. அதே போல குழந்தைகளை வந்து தயவு செய்து சனியன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதனால என்னுடைய மாணவர்கள் எல்லாமே குழந்தை எப்படி சொல்லணும்னா மாணவ செல்வங்கள் அப்படின்னாங்க. பள்ளிக்கூடத்துக்கு இங்கே போகணும், ஏன்னா அவங்க தான் செல்வங்கள், அடுத்த தலைமுறையினர். இந்த தலைமுறையிலிருந்து தான் நான் வந்து இவ்வளவு பெரிய விழா ரெடி பண்ணிருக்கேன். இன்னும் வேற நம்ம இந்த வளாகத்துல பாரம்பரிய சித்த மருத்துவம் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. பாரம்பரிய அக்குபஞ்சர் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. கண் சிகிச்சை முகாம் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல இயற்கை மருத்துவர்கள், அதாவது குலசேகரத்திலிருந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெடிக்கல் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மருத்துவர்கள் எல்லாரும் ஒரு 15 பேர் கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நேற்றைக்கு வந்து தங்கியிருக்கிறாங்க. அவங்க 2 நாளுமே முழுக்க முழுக்க இலவச, அதாவது இயற்கை உணவுகள் பற்றி அவங்களுக்கு நல்ல கருத்துக்கள், என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக வர்ம வைத்தியர்கள் இருக்கிறாங்க. ஆமாம்மா, முதுகு வலி இடுப்பு வலி போனா டாக்டர் ஆச்சு ஆங்கில மருத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாத்திரை சாப்பிட்டா விஷயம் சைடு எஃபெக்ட் இன்னொரு பிரச்சனை வரும். ஆனால் இங்க பாருங்க, எனக்கும் உடம்பு வலி இருந்துச்சு. உடனே வைத்தியர் என்ன செஞ்சு, நம்ம வர்மா வைத்தியர் என்ன செஞ்சாரு, அருமையா 10 நிமிஷம் எடுத்துட்டாரு. இங்கதான் இருக்காங்க. அப்போ அந்த வர்ம வைத்தியர் வந்து நீங்க எல்லாரும் பயன்படுத்த வேண்டும், நீங்க சொந்தக்காரங்க சொல்லணும், நாளைக்கு அவங்க எல்லாம் என்ன செய்யணும், நீங்க வந்து பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழா. பாரம்பரிய உணவுகளையும் பாரம்பரிய கலைகளையும் பாரம்பரிய மருத்துவத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த அவையில் நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது கோவில்பட்டி அதே போல கோவில்பட்டியிலிருந்து இன்று காலையில் மங்கள இசை முழங்கினார்கள் நம்ம முத்துக்குமார் குழுவினர். அதே போல வள்ளியூரிலிருந்து ரஜினி முருகன் என்கின்ற குழுவினரும் மங்கள இசை வழங்கினார்கள். இப்பொழுது மங்கள இசை. இதற்கு அடுத்த போன்று தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உயர்திரு ஜான் ஆல்பர்ட் ஜான் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களது திருக்கரங்களால் உங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
படித்தவரே, ஒரு கல்லூரியின் பேராசிரியராய் தலைமை பொறுப்பில் இருந்தவரே ராஜினாமா செய்துவிட்டு கலையை வளர்ப்பதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கலைஞர்களுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே கலை என்பது சாதாரண காரியம் அல்ல. நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் என்பது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது. பொறுமை காக்க வேண்டும் கலைஞர்களே. கண்டிப்பாக ஒவ்வொரு கலைஞரும் ஒவ்வொரு விதத்தில் உயர்ந்தவரே. யாரும் யாரையும் குறைத்து எடை போட முடியாது. யாரும் யாருக்கும் குறைந்தவர்களும் அல்ல, யாரும் யாருக்கும் சளைத்தவர்களும் அல்ல. ஆனா அன்பு, அந்த அன்பு ஒண்ணு போதும். கலைஞர்கள்ல நாமும் சக கலைஞர்கள் தான், நம்மை போல்தான் அந்த கலைஞரும் அப்படின்னு ஒரு அன்பு வந்துட்டுனா எந்த மனஸ்தாபம் இருந்தாலும் எந்த மன கஷ்டம் இருந்தாலும் தூள் தூளா நொறுக்கிட்டு போயிடும். எனவே அன்பு கலைஞர்களே, பொறுமை காத்து இந்த விழாவை இன்று காலை சிறப்பித்தது போல், காலையில ஸ்கூல் நடந்துச்சு, மாணவர்கள் இருந்தாங்க, படிக்கிற பிள்ளைகள் இருந்தாங்க, ஆசிரியர்கள் இருந்தாங்க. இப்ப கலைஞர்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. இந்த கலையை வளர்க்கிற பெரிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. நசிஞ்சிடக்கூடாது, கலையும் நசிஞ்சிடக்கூடாது, கலைஞர்கள் வாழ்த்தும் பொருளாதார ரீதியா நலிவடைஞ்சிடக்கூடாது. அதுக்காகத்தான் 5 வருடத்தை அரும்பாடுபட்டு இந்த இரண்டாவது தமிழன்டா கலை விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை அறிந்து உணர்ந்து அனைத்து கலைஞர்களும் பொறுமை காத்து ஆதரவு கொடுத்து இந்த கலை விழாவை தமிழன்டா சங்கமத்தை சிறப்பாக நடத்தி தர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு தயாராகி தயவு செய்து மேடைக்கு வரும்படி பெரிய கலைஞர்களை, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய, எங்களுக்கு எந்த வகையில் நாங்கள் செயல்பட வேண்டும், எப்படி பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய பக்குவம் கொண்ட பெரிய கலைஞர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு பாசத்தோடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இன்றோடு முடிகிறதல்ல கலை, இது தென்னகத்தையே ஆட்டி படைக்கப் போகிற கலை. இந்த கலையை நசிய விடக்கூடாது. நமக்குள் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அந்த வார்த்தையே நம்ம வாயில வரக்கூடாது. எனவே பழம்பெரும் கலைஞர்கள், பக்குவப்பட்ட கலைஞர்கள் நமது கலையை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தில், உயர்ந்த குறிக்கோளில் ஒன்றுபட்டு நமது கலைக்காக நாம் அர்ப்பணம் செய்வோம், தியாகம் செய்வோம், நம் கலையை வளர்ப்போம். நமது தமிழன்டா சங்கமத்தை மிக அற்புதமாக நடத்தி காட்டுவோம். இன்று முதல் நாள் கலை நிகழ்ச்சி காலையிலே களை கட்டியது, கலகலப்பாக இருந்தது. மாலையிலே நாம் எதிர்பார்த்த நமது சிறப்பு விருந்தினர், காவல் கண்காணிப்பாளர், நமது மாவட்டம் முழுதும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் நமக்கு வருவதற்கு நேரம் குறித்து கொடுத்தாலும் அந்த நேரத்திலே அவருக்கு அவசர அழைப்பு வந்ததுதான் காலதாமதமாகி நாம் இன்று காத்திருந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கூட நமது தமிழண்டா ஜெகஜீவன் அவருக்கு செல்லிலே பேசினார், மெசேஜ் அனுப்பினார், அவரும் பதில் அனுப்பி கொண்டிருக்கிறார். எல்லோரும் சேர்ந்து கைதட்டாதான் கைதட்ட முடியும், கரவொலி வரும், தனிமரம் தோப்பு ஆகாது. எனவே இந்த கலை எவ்வளவு அரும்பாடுபட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இங்கே கூடி வந்திருக்கிறது. எந்த ஊரிலிருந்து எந்த பகுதியிலிருந்து எல்லா கலைஞர்களும் எத்தகைய எண்ணத்தோடு எத்தகைய மகிழ்ச்சியோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். அதை சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தூரத்துக்கு போடணும். ஏன்னா யாரும் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. சில தாமதமாகும், சில பிரச்சனைகளை சந்திக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு புதுசாக சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், வாழ்நாள் முழுவதும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா? இந்த பிரச்சனையை சந்திக்க முடியலன்னா நம்ம எந்த பிரச்சனையை சந்திக்க முடியும்? உங்களை மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி உங்களை அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு, உறவு என்ற அந்த பந்தத்தோடு அழைக்கிறோம். அன்பு கலைஞர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு முன்மாதிரி விளங்குபவர்களே, தயவு செய்து மேடைக்கு வந்து இந்த கலைஞர்களை மகிழ்விக்க உங்களை மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலைஞன் கலைஞன் தான். அந்த கலைஞர்களுடைய ஒற்றுமை தான் நம்மளை வாழ வைக்கும். நம்ம ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிகள் 1000 பிரச்சனை வரும். ஆனாலும் அவ்வளவு பேரும் ஒன்னா கூடி நின்று ஜெயிச்சு காட்டணும். இது கலை குடும்பம், நம்ம உறவு. நம்ம கலை குடும்பத்தில் யாரையும் கல்லெறிய விடக்கூடாது. அதை சிறப்பாக செயல்பட்டு இறுதி வரை கொண்டு சென்று இந்த தமிழன்டா சங்கமத்தை.